السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த ஏக இறைவனாகிய அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் ஒரு வசனத்தை சொல்லி காட்டுகின்றான். நப்பி இபாதி, என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அன்னி அனல் கஃபூருர் ரஹீம், நான் மன்னிக்கக்கூடியவன், நிகரல்லா அன்பாளன். வ அன்ன அதாபி, மேலும் என்னுடைய தண்டனை என்பதாகிறது, ஹுவல் அதாபுல் அலீம், அது துன்புறுத்தக்கூடிய ஒரு வேதனையாக இருக்கும் என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். இன்றைக்கு பல மக்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இறைவனுடைய அந்த கடுமையையும் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைகளையும் அவர்களுக்கு நாம் எடுத்துச் சொன்னோம் என்று சொன்னால் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் எப்படி இருக்கின்றது? இறைவனாம், இறைவன் என்பவன் அள அற்ற அருளாளன், நிகரல்லா அன்பாளன். எப்படி ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை நெருப்பில் தூக்கி போடுவதற்கு யோசிப்பாளோ அதே போன்று ஒரு அடியானை அல்லாஹ் நரகத்தில் போடுவதற்கு யோசிப்பான். அந்த இறைவன் ஒரு மனிதன் ஒரு நன்மையை செய்வதற்கு நினைத்து விட்டான் என்று சொன்னால் அதற்காகவும் நன்மையை தருகின்றான். அதே போல் ஒரு பாவத்தை செய்வதற்கு ஒரு அடியான் நினைத்து விட்டான் என்று சொன்னால் அதற்காக இறைவன் தீமையை எழுவது கிடையாது என்று சிலர் சொல்லிக்கொண்டு இந்த ஹதீசுகளை வைத்துக் கொண்டு அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம், என்ன பாவத்தை செய்தாலும் இறைவன் மன்னிக்கக்கூடியவன், இறைவன் அளவற்ற அருளாளன், நிகரல்லா அன்பாளன், என்ன பாவங்களை செய்தாலும் அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று சொல்லக்கூடிய சில கூட்டத்திற்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நப்பி இபாதி, என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் அறிவியுங்கள், அன்னி அனல் கஃபூருர் ரஹீம், நான் மன்னிக்க கூடியவன் தான், நிகரல்லா அன்பாளன் தான். ஆனால் அன்ன அதாபி, என்னுடைய தண்டனை என்பதாகிறது, ஹுவல் அதாபுல் அலீம், துன்புறுத்தக்கூடியதாக இருக்கும், துன்புறுத்தக்கூடிய வேதனையாக இருக்கும். மன்னரையை வைத்து ஒருவனுக்கு நான் தண்டனையை வழங்குவேன், மறுமையில் உள்ள நரகத்தை வைத்து ஒருவனுக்கு நான் தண்டனையை வழங்குவேன் என்று இறைவன் ஏராளமான தண்டனைகள் கூறிய அந்த காரியத்தை எல்லாம் சொல்லி காட்டுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண்ணறையில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனைகளை சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு மனிதன் அவனை கஃனிட்டு மக்கள் எல்லாம் எடுத்துச் செல்வார்கள் கபரில் அடக்கம் செய்வதற்கு.
அந்த அடியான் மட்டும் இன்கான அபுதன் சாலிஹா, ஒரு நல்ல ஒரு அடியானாக இருந்தது என்று சொன்னால், கத்திமோனி கத்திமோனி, என்னை விரைவாக கொண்டு செல்லுங்கள், என்னை விரைவாக கபரிலே அடக்கம் செய்யுங்கள், நான் இந்த உலகத்தில் தொழுத தொழுகைகள், கொடுத்த தர்மங்கள், மக்களிடத்தில் நடந்து கொண்ட நற்பண்புகள், அதற்கான கூலிகள் காத்துக் கொண்டிருக்கின்றது. கத்திமுனி கத்திமுனி, விரைவாக கொண்டு செல்லுங்கள். இதுவே அந்த ஜனாசா இந்த உலகத்தில் பாவியாக வாழ்ந்த ஒன்றாக இருந்தது என்று சொன்னால், யா வைலாஹா ஐன ததுஹபூன பிஹா, என்னுடைய கை சேதமே, எங்கே என்னை கொண்டு செல்கிறீர்கள்? இந்த உலகத்தில் தொழுகாமல் இருந்து விட்டேன், நோன்பு நோற்காமல் இருந்து விட்டேன், தான தர்மங்களை அள்ளி கொடுக்காமல் இருந்து விட்டேன், பெற்றோருடைய மனதை நோகடித்தேன், அதற்கான தண்டனைகள் கபரில் காத்து கொண்டிருக்கின்றது, என்னை கொண்டு செல்லாதீர்கள் என்று அந்த ஜனாசா கதறும். இறுதியாக கபரில் வைக்கப்படும், பல கேள்விகள் அவரிடத்தில் கேட்கப்படும். கேள்விகளுக்கு பதில் தெரியலனா சில மலக்குமார்கள் வருவார்கள், மிகப்பெரிய சம்பட்டி எடுத்துக்கொண்டு வருவார்கள். அதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, வலவ் உரிப பிஹா ஜபலுன், ஒரு மலை அதை வைத்து அடிக்கப்பட்டால் நஸ்ஹு துராப், மண்ணோடு மண்ணாக ஆகிவிடும், அந்த அளவுக்கு பிரம்மாண்டமானதாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இன்னும் ஏராளமான தண்டனைகளை இறைவன் மண்ணறையில் வைத்திருக்கின்றான், மறுமையில் வைத்திருக்கின்றான். அப்படியாப்பட்ட தண்டனைகளுக்கெல்லாம் அஞ்சாமல் மரண நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் சொர்க்கத்தில் நுழைந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தில் சில பேர் இருக்கிறாங்க. சஹாபாக்கள் தெரியுமாங்க, அவருடைய வாழ்க்கையில் என்னென்ன தியாகங்கள் செய்தார்கள் என்று தெரியுமா? அல்லாஹ்விற்காக உயிரை விட்டார்கள், பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்தொடர்ந்து நீண்ட நேரங்கள் தொழுதார்கள், தொழுவதற்கு முன் வந்தார்கள், தன்னுடைய வாழ்க்கை ஃபுல்லா நோன்பு வைப்பதற்கு தயாரானார்கள். அப்படியாப்பட்ட சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் கூறுகின்ற விஷயம், அம் ஹசிபுத்தும் அன் ததுகுலுல் ஜன்னா, சொர்க்கத்தில் இலகுவாக நுழைந்து விடலாம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா? லேசான காரியமா சொர்க்கத்தில் நுழையிறது? ஏராளமான தியாகங்களை செய்யணும். யாரை பார்த்து சொல்றான்? சஹாபாக்களை பார்த்து சொல்கின்றான். எனவே சொர்க்கத்தில் நுழைவது என்பது கடினமான ஒரு காரியம். அல்லாஹ் மன்னிப்பது என்பது லேசான காரியம் அல்ல. அதற்கு நாம் பல தியாகங்களை செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தண்டனையை பயந்து, மரணத்தை பயந்து, அதற்கு பின்னால் வரக்கூடிய மன்னரையும் மறுமையும் பயந்து நம்முடைய வாழ்க்கையை நல்ல முறையில் நாம் செலுத்த வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.